ஹலோ காய்ஸ், இன்றைக்கி வீட்டிலேயே சூப்பராக ஹெல்த் மிக்ஸ் பவுடர் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஹெல்த் மிக்ஸ் பவுடரை சிக்ஸ் மந்த் பேபிலேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே எடுத்துக்கலாம். இதில் அவ்வளோ சத்து இருக்குது. இதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அதோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி தனித்தனியாக வந்து பிரித்து வச்சா தான் நம்மளுக்கு வறுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். தினை, வரகரிசி, சாமை, குதிரைவாலி, சோளம் இதெல்லாம் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். மைசூர் தால், கருப்புளுந்து, கொள்ளு, அப்புறம் மக்காச்சோளம், பச்சை பயிறு இதெல்லாம் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இந்த ரெட் அரிசி, கோதுமை, பிளாக் ரைஸ் இதெல்லாம் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். சோயா பீன்ஸ், கருப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலையும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறம் இந்த வேர்க்கடலை, வெள்ளை அவல், பொட்டுக்கடலை இதெல்லாம் வந்து நம்ம தண்ணியில் ஊற வைக்க முடியாது. அதனால் மெஷர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். வறுக்கும் போது நம்ம சேர்த்து வறுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி எல்லா இன்க்ரீடியன்ஸுமே அதோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி தனித்தனியாக வந்து பவுலில் வச்சாதான் நம்மளுக்கு கழுவுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், காய போடுறதுக்கு, வறுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். மெயினாக இந்த கம்பை வந்து தனியாக தான் நம்ம கழுவி காய வைக்கணும், ஏன்னா அதில் அவ்வளோ அழுக்கு இருக்கும். அப்புறம் இந்த நட்ஸு, ஏலக்காய், சுக்கு, வெள்ளை எள்ளு இதெல்லாம் வந்து நம்ம வறுக்கும் போது வறுத்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சோம் இல்லையா இன்க்ரீடியன்ஸு எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா கம்பில் எவ்வளோ அழுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் அதை வந்து தனியாக வாஷ் பண்ணிக்கணும். இப்போ நம்ம வாஷ் பண்ணி எடுத்தது எல்லாமே வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் நல்லா காய வைக்கணும். நல்லா காஞ்சாதான் நம்மளுக்கு வறுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி நம்மளுக்கு பவுடர் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே வந்து கருகிடக்கூடாது, பட் ஆனால் வந்து நல்லா வறுபட்டிருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கஞ்சி காய்க்கும் போது அந்த பச்சை வாடை வந்து இருக்காது. அப்புறம் நம்ம இந்த கழுவி காய வைக்காத பொருட்கள்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். இந்த சுக்கு, ஏலக்காய், நட்ஸ் எல்லாத்தையும் வந்து வறுத்துட்டு நல்லா இடித்து சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ வறுத்தது எல்லாமே வந்து ஒரு காட்டன் துணியில் ஃபேனுக்கு கீழே வந்து நல்லா காய வச்சுக்கணும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் சூடு எதுவுமே இல்லாததுக்கப்புறம் தான் வந்து நம்ம மாவு மில்லில் போய் அரைக்க கொடுக்கணும். இந்த மாதிரி ஹெல்த் மிக்ஸ் அரைக்கணும்னு சொல்லி தான் வந்து கொடுக்கணும். அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக வந்து அரைச்சி கொடுப்பாங்க. மாவு மில்லில் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா உடனே வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி காய வச்சுக்கணும். சூடாக இருந்தால் வந்து கெட்டு போயிடும். சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஜல்லடை வச்சு ஜலிச்சு எடுத்துக்கணும். நிறைய தூசி இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்பவே சத்தான ஹெல்த் மிக்ஸ் பவுடர் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.